சப்பாத்தி கள்ளி பழத்தில் என்ன மருத்துவ பயன்கள் இருக்குது, உங்ககிட்ட வாங்குறவங்க என்ன ரீசனுக்காக வாங்குறாங்க இப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்குறீங்க. சப்பாத்தி கள்ளி பழம் pcod, pcos, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் சாப்பிட்லாம். ஆண்களுக்கு உண்டான ஸ்பேம் கவுண்டிங் கம்மியாக இருக்கவங்களும் சாப்பிட்லாம். ஏன்னா ஸ்பேம் கவுண்டிங் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தை வந்து எப்படி சாப்பிட்றது அப்படின்னா, காலையில் எம்டி ஸ்டமக்கில் ஒவ்வொரு பழம் சாப்பிடுங்க. அப்புறம் கன்சீவாக இருக்கவங்க சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கன்சீவாக இருக்கவங்க சாப்பிட்லாம். எதுக்கும் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இப்போ இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் உடம்பு வாக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதனால் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிட்றது நல்லது. சப்பாத்தி கள்ளி பழம் மெடிசனுக்காக சாப்பிட்றீங்க அப்படின்னா டீ காஃபி வந்து அதிகமாக எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. சுகர் சம்மந்தப்பட்டதெல்லாம் அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். டெய்லி வந்து ஒவ்வொரு பழம் சாப்பிட்லாம். சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு பழமாக சாப்பிடுங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒவ்வொரு பழமாக சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத விட வெளியே வச்சாலும் பழங்கள் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் நல்லா தான் இருக்கும். இப்படி செங்காயாக இருக்கிறத நீங்கள் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி கொரியர்லேயும் டேமேஜ் ஆகாது அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி செங்காயாக போட்டு.